வணக்கம். Rama Govindதெய்வீக பதிவு சேனலில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பதிவு குழந்தை பேற்றை கொடுக்கும் சஷ்டி விரதம் அப்படின்றதையும், குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும் ஆடி தபசு காட்சி என்ற பதிவையும் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சஷ்டி திதி நாளில் முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருந்து வழிபடுறவங்களுக்கு வேண்டும் வரங்கள் கிடைக்கும் என்பதும் ஐதீகம். அதன் காரணமாகவே சஷ்டி அன்று முருகன் கோவிலில் எண்ணற்ற பக்தர்கள் தரிசனம் செய்கிறதையும் பார்க்கலாம். இந்த நிலையில் ஆடி தேய்பிறை சஷ்டி விரதம் இருப்பதனால் கிடைக்கும் பலன்கள் என்னென்னவென்று பார்க்கலாம். மாதந்தோறும் வருகின்ற அமாவாசை பௌர்ணமிக்கு அடுத்து வரும் ஆறாவது திதியே சஷ்டி திதி. குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான விரதமாக சஷ்டி விரதம் கருதப்படுறதுனால்தான் சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் என்ற பழமொழியே ஏற்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. இன்று அதேபோல் ஆடி தேய்பிறை சஷ்டி தினத்தன்று அதிகாலையிலேயே எழுந்து குளித்து பூஜை அறையில் வள்ளி தெய்வானையுடன் இருக்கும் முருகனுக்கு செந்நிற பூக்கள் அணிவித்து வழிபடுவதும் நல்லது. நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கேற்ற வேண்டும். ஏதாவது இனிப்பு ஒன்றை நெய்வேத்தியம் செய்து படைக்க வேண்டும். இந்நாளில் காலையும் மதியமும் உணவு சாப்பிடாமல் பால் பழங்கள் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்க வேண்டும். முருகனுக்குரிய கந்தசஷ்டி கவசம், சண்முக கவசம், திருப்புகழ் போன்ற மந்திர பாடல்களை பாடி வணங்க வேண்டும். மாலையில் அருகில் இருக்கும் கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானை வணங்க வேண்டும். அதன் பின்னர் வீடு திரும்பியதும் பூஜை அறையில் முருகப்பெருமானை வணங்கி நெய்வேத்திய பிரசாதங்களை சாப்பிட்டும் விரதத்தை முடிக்கலாம். சஷ்டி திதியன்று முருகனை நினைத்து விரதமிருந்து வணங்கிட நீண்ட நாட்களாக திருமணமாகாமல் இருப்பவர்களுக்கு நல்ல வரன் கிடைத்து கெட்டி மேளம் ஒலிக்கும். குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். எதிரிகள் தொல்லை ஒழிந்து நோய்கள் நீங்கும். செய்யும் காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். குடும்பத்தில் வறுமை நீங்கி செல்வமும் அதிகரிக்கும். தொழில் வியாபாரங்கள் சிறப்பாக நடைபெறும். அடுத்ததாக குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும் ஆடித்தபசு காட்சி பற்றி பார்க்கலாம். ஹரியையும் ஹரனையும் ஒன்றாக பார்க்க வேண்டும் என விரும்பிய அன்னை கோமதி ஊசி முனையில் நின்று தவமிருந்து சிவனருளை பெற்ற நன்னாளே ஆடித்தபசு தினம். ஆடித்தபசு காட்சியை இறைவன் அன்னைக்கு இன்று காட்சி அருளும் போது நாமும் தரிசித்து வேண்டியது அனைத்தையும் பெறலாம். குறிப்பாக ஆடித்தபசு காட்சியை காண்பவர்களுக்கு குழந்தை பாக்கியமின்றி இருந்தால் விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பதும் ஐதீகம்.
ஹரியும் சிவனும் ஒன்று என்ற உன்னத தத்துவத்தை வெளிப்படுத்த வேண்டி சங்கரன் கோவில் தலத்தில் ஒற்றை காலில் தவமிருந்த பார்வதி தேவியாகிய கோமதி அம்மனுக்கு சிவபெருமான் சங்கரனும் நாராயணனும் இணைந்த சங்கர நாராயணராக காட்சியளித்தார். அவ்வாறு இறைவன் காட்சியளித்த தினம் ஒரு ஆடி மாத பௌர்ணமியும் உத்திராட நட்சத்திரமும் இணைந்த தினமாகும். அந்த புனித நாளே ஆடி தபசு திருவிழா என்று அனைத்து சிவன் கோவில்களிலும் கொண்டாடப்படுது. ஆடி தபசு விழாவுக்கான கொடியேற்றம் ஆடி பௌர்ணமிக்கு கடந்த 10 நாட்களுக்கு முன்பாக சதுர்த்தி திதியில் பூரம் நட்சத்திரத்துடன் கூடிய காலை வேளையில் சுபமுகூர்த்த நேரத்தில் கோமதி அம்மன் சந்நிதி முன்பாக அமைந்துள்ள தங்க கொடிமரத்தில் நடைபெற்றது. இதையடுத்து தொடர்ந்து 10 நாட்களுக்கு காலையில் ஒரு அலங்காரத்திலும் மாலையில் வெள்ளி சப்பரத்தில் கோமதி அம்பாள் எழுந்தருளி அருள் புரிந்தாள். மேலும் இரவு வேளையில் ஒவ்வொரு வாகனத்தில் கோமதி அம்பாள் எழுந்தருளி வீதி வலம் வந்தும் அருள் புரிந்தார். ஆடி பௌர்ணமி தினத்தன்று மாலை வேளையில் சுவாமி வெள்ளி ரிஷப வாகனத்தில் ஸ்ரீ சங்கர நாராயண மூர்த்தியாக தபசு கோலத்தில் உள்ள கோமதி அம்மனுக்கு காட்சியளிக்கிறார். அதன் பிறகு இரவில் வெள்ளி யானை வாகனத்தில் கோமதி அம்மனுக்கு சங்கரலிங்க சுவாமியாக அருள் புரிகிறார். சங்கரன் கோவிலில் அருள் புரியும் சங்கர நாராயணர் சிவன் மற்றும் விஷ்ணு பகவானின் அம்சத்துடன் இருப்பதால் ஆடி தபசு காலத்தில் சங்கர நாராயணரை வழிபடுபவர்களுக்கு வாழ்க்கையில் எத்தகைய பாதிப்புகளும் ஆபத்துகளும் வராது. தொழில் வியாபாரத்தில் ஏற்படும் பிரச்சனைகளும் நீங்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு கோமதி அம்மனருளால் விரைவில் குறைபாடுகள் நீங்கி குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். அதேபோல் திருமணம் நடைபெறாமல் கால தாமதமாகிறவர்களுக்கு விரைவில் திருமணமும் நடைபெறும். நன்றி.